அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எத்தனையோ வணக்கங்களை, எத்தனையோ இபாதத்துகளை நமக்கெல்லாம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எந்த அடிப்படையில் இருந்தால் தொழுகிறது ஒரு இபாதத், தொழுகிறோம், அஞ்சு நேரம் தொழுகிறோம், அது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். அதே மாதிரி ரமலானுடைய காலகட்டத்தில் நோன்பு வைக்கிறோம், அது ஒரு இபாதத். ஹஜ்ஜி செய்கிறோம், அது ஒரு இபாதத். தான தர்மம் செய்கிறோம், அது ஒரு இபாதத். அதே போன்று பள்ளிவாசலுக்காக நான் நம்முடைய அன்பளிப்புகளை செலுத்துகிறோம், பள்ளிவாசலுக்காக கொடுக்குறோம், கட்டிடத்துக்காக அது கொடுக்குறோம், அது ஒரு இபாதத். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு இபாதத்து தான், ஒரு வணக்கம் தான் துவா. துவா செய்கிற அல்லாட்ட நம்முடைய தேவைகளை அல்லாட்ட கேட்குறோம், அது ஒரு இபாதத் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல் சொல்லுவாங்கண்டா, அத்துவாவு ஹுவல் இபாதா. துவா என்கிறது ஒரு வணக்கம். துவா என்கிறது எப்படி தொழுகிறோம் ஒரு வணக்கமோ, நோன்பு வைக்கிறது ஒரு இபாதத் வணக்கமோ, ஜக்காத்து கொடுக்கறது எப்படி ஒரு வணக்கமோ, அதே போன்று நம்ம அல்லா இடத்துல நம்முடைய தேவைகளை கையேந்தி கேட்கறது ஒரு இபாதத், கையேந்தி கேட்கறது ஒரு இபாதத் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது ஒரு வசனத்தில் சொல்லுவோம், வைதா சாலக்கு இபாதி அன்னி ஃபைன்னி கரீப். நபியே, என்னுடைய அடியார்கள் உம்மிடத்தில் கேட்டால், என்னுடைய அடியார்கள் உம்மிடத்தில் கேட்டால் நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கமாக தான் இருக்கிறான், உங்களுக்கு சமீபமாகத்தான் நெருக்கமாக தான் இருக்கிறான். நீங்கள் அவனை அழைத்தால், துவா செய்தால் உங்களுடைய துவாவிற்கு அல்லாஹ் தஆலா பதில் அளிக்கிறான் என்பதை நீங்கள் சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவங்களுக்கு குர்ஆனின் மூலமாக ஒரு செய்தியை சொல்லிக்காக, நம்முடைய தேவைகள் எதுவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி கேட்கிற அந்த துவாவை நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான், அதை அங்கீகரித்துக் கொள்வான் என்பதாக ஹதீஸில் பார்க்குறோம். சின்ன தேவையோ பெரிய தேவையோ அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும். எந்த அளவுக்குண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, உங்களுடைய தேவைகள் சின்ன தேவையாக இருக்கட்டும், செருப்புவார் அறுந்துட்டு, செருப்புவார் அந்து போச்சு அப்படின்னாலும் நம்ம அல்லாட்ட கையேந்தி கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய செருப்பு அறுந்து விட்டு, யா அல்லாஹ் என்னுடைய செருப்பு அறுந்து போயிட்டுன்னு சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சு செருப்பு கேட்கணும். அதே மாதிரி சமையலுக்கு உப்பு இல்லை, உப்புண்டா பொதுவாக ஒரு சமய ம மல்லிகை கடையில் நம்ம பார்க்கிற ஒரு செய்தி என்னென்னா, எல்லா பொருட்களையும் கடையை அடைக்கும் பொழுது உள்ளதிக்க வைப்பாங்க, எல்லா பொருளையும் உள்ளதிக்க வைப்பாங்க. ஆனால் உப்பை மட்டும் யாரும் மதிக்க மாட்டாங்க, உப்பை மட்டும் யாரும் மதிக்க மாட்டாங்க. காரணம், எல்லா கடைகளையும் பார்த்தா உப்பு வந்து இருக்கிற இடம் கடைசியில் வெளியே தான் இருக்கும். மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, உப்பு இருக்கிற இடம் கடைசி அந்த முத்தத்தில் இருக்கும். அதே மாதிரி உப்பு இல்லைனாலும் சரி, அந்த உப்பு நம்ம அல்லாட்ட தான் கேட்கணும். உப்பு யாரெல்லாம் உப்பு இல்லை, செருப்பு அறுந்து போச்சுன்னு சொல்லி நம்முடைய தேவைகள் சிறுசாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அது அல்லாவிடத்தில் கேட்கும் பொழுது அல்லா தஆலா சந்தோஷப்படுகிறான் என்பதாக ஹதீஸில் பார்க்கலாம். ஆனால் அல்லாட்ட நம்ம கேட்கல, அல்லாட்ட நம்ம துவா செய்ய மாட்டோம், நம்முடைய தேவைகளை அல்லாட்ட கேட்க மாட்டோம் அப்படின்னா அல்லா தஆலா கோவப்படுகிறான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அன்பிற்கினியவர்களே, நம்மெல்லாம் நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அடிக்கடி நம்ம அல்லாட்ட மாசக்கணக்காக துவா செய்கிறேன், வருஷக்கணக்காக அல்லாட்ட துவா செய்கிறேன், அல்லாஹ் என் துவாவை அங்கீகரிக்க மாட்டான், அல்லாஹ் என் துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக பல பேர் சொல்கிறாங்க. எத்தனை முறை கேட்டாலும் சரி, அல்லாட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும் நம்முடைய தேவைகளை, நம்முடைய நம்முடைய தேவைகள் அல்லாட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான். எப்படிலாம் கேட்கணும், துவா அல்லாட்ட எப்படி செய்யணும், எப்படிலாம் கேட்கணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படணும். நம்முடைய துவா அல்லாட்ட கேட்கணும், எப்படிலாம் கேட்கணும்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சில வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருவாங்க. முதல் விஷயமா அல்லாட்ட கையேந்தி கேட்கிற பொழுது அல்லாஹ்வை புகழணும். அல்லாஹ்வை முதல் விஷயமா அல்லாட்ட புகழ்ந்தணும், புகழணும். உதாரணத்துக்கு ரப்பனா, என்னுடைய ரப்பே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வை முதல்ல புகழணும். துவா செய்யறோம் அப்படின்னா முதல்ல அல்லாஹ் புகழணும். ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மீது ஸலவாத்து ஓதி தான் துவா செய்யணும். நம்மளாம் எல்லாருமே அஞ்சு வக்தில் தொழும்போது முதல் ஆரம்பிக்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க இமாம்கள்லாம். அதான் முதல்ல அல்லாஹ் புகழணும். ரெண்டாவது துவா செய்யும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து ஓதி துவா செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் என் மீது ஸலவாத்து ஓதாம துவா கேட்குறாங்களோ, யார் என் மீது ஸலவாத்து ஓதாம துவா செய்கிறாங்களோ, அல்லாஹ்வோட துவா கேட்குறாங்களுடைய துவா தலைக்கு மேலே உயராது, தலைக்கு மேலே அவங்களுடைய துவா உயராது. நம்ம என்ன நம்முடைய தேவைகளை கேட்குறோம் அப்படின்னா முதல்ல அல்லாஹ்வை புகழணும். ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து நமக்கு தெரிஞ்ச ஸலவாத்து ஓதி துவா செய்யணும். மூன்றாவது நம்ம அல்லாஹ்வோட துவா செய்கிற நேரத்தில் தனக்காக நம்முடைய முத நம்முடைய தேவைகளை முதல்ல கேட்கணும். நம்முடைய தேவைகளை கேட்கணும். எப்படிலாம் கேட்கணும்டா, ரொம்ப பணிவாக கேட்கணும். ரொம்ப இந்த ஆணவத்தோடையோ அது இந்த பெருமையோட எந்த சூழ்நிலையும் நம்ம அல்லாட்ட கேட்கும்பொழுது ஒரு அடிமை எப்படி கேட்பாங்களோ, ஒரு முதலாளி முன்னாடி ஒரு அடிமை எப்படி நிற்பானோ அதே மாதிரி நம்ம அல்லா இடத்துல கேட்கும் பொழுது ரொம்ப பணிவாக ரொம்ப உருக்கமாக அல்லாட்ட உரிமையோட கேட்கணும். உரிமையோட ரொம்ப பணிவாக கேட்கணும். ஒரு சிலர்ல எப்படி துவா செய்வாங்கண்டா, கையை நீட்டிடுவாங்க, ஏ அல்லா அதை கூட இதை கூட சொல்லி துவா கையை மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆனால் காலத்து அங்கனிக்கு திரும்ப அவரே அங்கே போகிறாரு, இவரே அங்கே போகிறாரு அப்படி துவா செய்வாங்க. ஆனால் அவருடைய செயல்பாடுகள்லாம் அவருடைய செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னா அங்கனி பார்ப்பாரு இங்கனி பார்ப்பாரு, அவரே அங்கே வெளியே போகிறாரு இவரே ஏன் வராரு சொல்லி அவருடைய துவாவுடைய நடவடிக்கை ஃபுல்லாக அப்படி இருக்கும். அவன் அந்த துவா அங்கீகரிக்கப்படாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உறுதியோடு கவனத்தோடு இறையச்சத்தோடு நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்குறோம் அப்படின்னா அந்த துவாவை நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரிப்பான். ரொம்ப பணிவோடு கேட்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இன்னொரு ஹதீஸில், நமக்காகவும் துவா செய்யணும், மற்றவங்களுக்காக பர முஸ்லீம்களுக்காக துவா செய்யணும். பிற முஸ்லீம்களுக்காக நாம் துவா செய்யும் பொழுது அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான். நமக்காக செய்கிறோம், அதே மாதிரி நம்முடைய தாய் தகப்பனுக்கு துவா செய்கிறோம், அதோடைய நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு செய்கிறோம், முஸ்லீமான ஆண்கள் பெண்களுக்கு துவா செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களை அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அங்கீகரித்துக்கிறான். நாம துவா செய்கிறோம் அப்படின்னா மற்றவங்களுக்காக துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவருடைய துவாவை மலக்குமார்கள் அவருக்காக துவா, யா அல்லாஹ் இவருக்கும் அந்த பாக்கியத்தை கொடு, இவர்களுக்கும் நோயற்ற வாழ்வு கொடுன்னு சொல்லி மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. துவாவில் முக்கியமானது ரொம்ப பணிவு இருக்கணும், இறை எச்சம் இருக்கணும், உரிமையோடு அல்லாஹ்ட்ட கேட்கணும். எதை கேட்டாலும் சரி, யா அல்லாஹ் நீ தான் கண்டிப்பாக தரணும், யா அல்லாஹ் என்னுடைய கவலையை போக்கணும், நீ தான் கண்டிப்பாக என்னுடைய கவலையை போக்கணும், யா அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீ தான் போக்கணும், என்னுடைய பாவத்தை நீ தான் மன்னிக்கணும்னு சொல்லி உரிமையோடு கேட்கணும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் எப்படி அல்லாஹ்விடத்தை அடம்பிடிச்சு கேட்டார்களோ அதே போன்று நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்திலே உரிமையோடு கேட்கணும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நம்முடைய துவா அங்கீகரிக்கணும்னா உரிமையை கேட்கணும். அதே நேரத்தில் உறவுகளை முறிச்சிருக்கக்கூடாது. நம்முடைய துவா அங்கீகரிக்கணும், நம்முடைய துவா அல்லாஹ்ட்ட கேட்குற துவா அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படணும்டா உறவு முறிக்காமல் இருக்கணும். ஒரு சொந்த பந்தம் இருக்குது அப்படின்னா எல்லோரு இடத்துலையும் நல்ல முறையில் நடந்து கொள்ளணும், உறவுகளை சேர்த்து வாழணும். அதே நேரத்தில் நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலான சம்பாத்தியமாக இருக்கணும். ஹராமான வழியில் சம்பாதிக்கிறோம், எவ்வளோ பெரிய அல்லாட்ட அழுது தொழுது கேட்டாலும் சரி அந்த துவா அங்கீகரிக்கப்படாது. ஹலாம ஹராமான சம்பாத்தியம் இருக்குது, வட்டிக்கு வாங்குறோம் வட்டிக்கு கொடுக்குறோம், அப்படிப்பட்ட சம்பாத்தியமாக இருக்குது அப்படின்னா நம்ம அழுது தொழுது கேட்டாலும் சரி அந்த து துவா அங்கீகரிக்கப்படாது என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருவார். அன்பிற்கினியவர்களே, ஆக துவாவில் முக்கியமான செய்தி, நம்ம முதல் விஷயம் அல்லாஹ்வை புகழணும். அதே நேரத்தில் ரெண்டாவது நபியின் மீது ஸலவாத்து ஓதி துவா செய்யணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்பொழுது தனக்காக நம்முடைய தேவைகளை நம்ம தனக்காக கேட்கணும். அடுத்து எல்லா முஸ்லிம்களுக்காக கேட்கணும். எல்லாருக்கும் பிறருக்காக நம்ம கேட்கும் பொழுது நம்முடைய தேவைகளை அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நம்முடைய தேவை தேவைகளை நிறைவேற்றுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி துவாவை முடிக்கிறோம், துவாவை முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நபியின் மீது ஸலவாத்து ஓதி முடிக்கணும். கடைசியில் அல்லாஹ்வை புகழ்ந்து முடிக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய மீது ஸலவாத்து ஓதி முடிக்கணும். கடைசியில் அல்லாஹ்வை புகழ்ந்து முடிக்கணும் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பல பேர் சொல்கிற வார்த்தை, நான் பல மாசமாக துவா செய்கிறேன், பல வருஷமாக அல்லாஹ் துவா செய்கிறேன், அல்லாஹ் என் குழந்தைக்கு சாலியான ஜோடியை தான்னு கேட்குறேன், நடக்க மாட்டேக்கு, என் குழந்தைக்கு பல வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை கேட்குறேன், கிடைக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி பல பேர்கள் பல விதமாக சொல்லுவாங்க. பல வருஷமாக கேட்குறேன் ஆனால் துவா அங்கீகரிக்கப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அல்லாட்ட நம்ம உரிமையோடு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் நிராசை நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தேவையை கேட்குறோமே அல்லாஹ்வை தரமாட்டுக்கானு சொல்லி நிராசை அடைந்து விடக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி நபிமார்கள் எந்த அளவுக்கு உறுதியோடு கேட்டாங்க, ந நம்பிக்கையோடு கேட்டாங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க கேட்டாங்க, அல்லாஹ் தஆலா அவருக்கு கா குழந்தையை கொடுத்தான். தொண்ணூறு வயசுக்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். நிராசை அடையலை, கடைசி வரையில் அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நபி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ரொம்ப வயது முதிர்ந்த காலகட்டத்தில் தான் அல்லாஹ் அவருக்கும் சாலியான குழந்தை யஹியா அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தா என்பதாக ஹதீஸில் பார்க்க. அதே மாதிரி நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாட்டி உரிமையோட கேட்குறோம் அப்படின்னா அந்த துவாவை நிச்சயம் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான் என்பதாக ஹதீஸில் பல்வேறு வரலாறுல பார்க்குறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் நம்மளாம் பல தடவை கேள்விப்பட்டிருப்போம். மூசா நபி அலை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்மணி வராங்க. நடந்து வரும் பொழுது மூசா நபிட்ட அந்த பெண்மணி போய் கேட்குறாங்க, மூசாவே நீங்கள் அல்லா இடத்துல பேசக்கூடிய நபி, நீங்கள் அல்லா இடத்துல துவா செய்யக்கூடிய நபி, நீங்கள் அல்லாட்ட துவா செஞ்சால் அந்த துவா அங்கீகரிக்கப்படும், அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அதனால் எனக்கு திருமணமாகி பல வருஷம் குழந்தையே இல்லை. அந்த பெண்மணி மூசா நபிட்ட சொல்றாங்க, மூசாவே நீங்கள் அல்லா இடத்துல பேசக்கூடிய நபி, நீங்கள் அல்லாட்ட துவா செஞ்சால் அந்த துவா எல்லாம் நிச்சயம் அங்கீகரிப்பான், அதனால் எனக்கு குழந்தை இல்லை பல வருஷமா, அதனால் எனக்கு குழந்தைக்காக நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்க, குழந்தைக்காக நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. சொன்ன பிறகு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட கையேந்துறாங்க. அல்லாட்ட கையேந்தி, யா அல்லாஹ் இந்த பெண்ணுக்கு சாலியான குழந்தை செல்வத்தை கொடு, யா அல்லாஹ் இந்த பெண்ணுக்கு சாலியான குழந்தை செல்வத்தை கொடுன்னு சொல்லி அந்த அந்த பெண்மணிக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட துவா செய்கிறாங்க. துவா செஞ்சால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே அந்த பெண் வந்து அக்கீம், மூசாவே அந்த பெண் வந்து அக்கீம், அதாவது அந்த பெண் வந்து மலடி, அந்த அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்காது, இது என்னுடைய முடிவு. அந்த பெண் ஒரு அக்கீம், அந்த பெண் வந்து மலடி, அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்காது, நீங்கள் அந்த பெண்ணுக்கு துவா செய்ய வேணாம், அந்த பெண்ணுக்கு துவா செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா மூசா நபிட்ட சொல்கிறான். மூசா நபி ஒன்றுமே சொல்லலை. சரிம்மா உனக்கு துவா செஞ்சாச்சுன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. போனால் ஒரு சில வருடம் கழிச்சு, ஒரு சில வருடங்கள் கழித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெண்மணியை மறுபடியும் பார்க்குறாங்க. மறுபடியும் அந்த பெண்மணியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்கன்னா, கையில் ஒரு கை குழந்தை இருக்குது, கையில் அந்த பெண்மணியினுடைய மடியில் ஒரு கை குழந்தை இருக்குது. அந்த குழந்தை யார் மாதிரி இருக்குன்னா அந்த அம்மாவே மாதிரி இருக்கு. அந்த குழந்தை இல்லைன்னு சொன்னால் அந்த அம்மாவே மாதிரி அந்த குழந்தை இருக்குது. மூசா நபி ஆச்சரியப்பட்டு அந்த பெண்மணிட்டு போய் கேட்குறாங்க, எப்போ இது யார் குழந்தை அம்மா, இந்த குழந்தை யார் குழந்தைம்மா அப்படி சொல்லி மூசா நபி அந்த பெண்மணிகிட்ட போய் கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொன்னாங்க, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பரி பரிசு, இந்த குழந்தை இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, இந்த குழந்தைய அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபி எதுவுமே பேச மாட்டாங்க. மறுபடியும் ஐயா அல்லாட்ட கையேந்துவாங்க, யா அல்லாஹ் நீ என்ன சொன்ன, இந்த பெண் ஒரு மலடி, இந்த பெண்ணுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னியே, இந்த பெண்ணுக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சு, இந்த பெண்ணுக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி மூசா நபி அல்லாஹ் துவா செய்கிறாங்க. கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்னா, மூசாவே நான் அந்த பெண்ணுக்கு குழந்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன், அந்த பெண்மணி தினமும் துவா செய்யும், யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தை கொடு, சாலியான பிள்ளை செல்வத்தை கொடு, நீ ரஹீம் ரஹீம் ரஹீம், நீ இறக்கப்படக்கூடியவன், எனக்கு சாலியான குழந்தையை கொடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் நீ ஒரு அக்கீம், நீ ஒரு மலடி, உனக்கு குழந்தை பிறக்காது நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நான் அந்த பெண்ணுக்கு நீ ஒரு மலடி, உனக்கு குழந்தையே பிறக்காது நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்னடா, ரஹீம் ரஹீம் ரஹீம், யா அல்லாஹ் நீ இறக்கப்படக்கூடியவன், நீ தான் குழந்தையை கொடுக்கக்கூடியவன், எனக்கு சாலியான குழந்தையை கொடுன்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்டுக்கிட்டே இருந்தாள். ஆனால் அந்த பெண்ணுக்கு நான் சாலியான குழந்தையை கொடுத்துட்டேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட அல்லாஹ் தஆலா சொன்னதாக ஹதீஸ்ல பக்காக, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், மற்ற மற்ற எந்த தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாட்ட நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த துவாவை, அந்த தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் பல்வேறு ஹதீஸில் சொல்லுவாங்க. எவ்வளோ தேவைகளாக இருந்தாலும் சரி, சின்ன தேவையாக இருந்தாலும் சரி, பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, உரிமையோடு அல்லாஹ் கேட்கும், யா அல்லாஹ் நீ தான் தரணும், யா அல்லாஹ் நீ தான் தரணும்னு சொல்லி உரிமையோடு கேட்கும். நீ தந்தா தா, தராட்டி போயா அல்லா அப்படின்லாம் சொல்லாமல் உரிமையோடு நம்ம கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பான் என்பதாக ஹதீஸில் நம்மளாம் பார்க்க அன்பிற்கினவில்லை. அதே மாதிரி நிறைய வரலாறுகள் இருக்குது குரானில். துவாவின் மூலமாக அல்லாஹ் எத்தனை பேரை பாதுகாத்தான், துவாவின் மூலமாக சிறப்புகளை பற்றி பல்வேறு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அதில் ஒரு வரலாறு அதில் ஒரு வரலாறு என்ன வரலாறு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முந்தைய காலகட்டத்தில் மூன்று மனிதர்கள் முந்தைய காலகட்டத்தில் மூன்று மனிதர்கள் காட்டு வழியாக பயணம் செஞ்சு போகிறாங்க. காட்டு வழியாக பயணம் செய்ய போகக்கூடிய அந்த நேரத்தில் கடுமையான சூறாவளி காற்று கடுமையான சூறாவளி காற்று ஏற்படுது.
அவங்க மூணு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா, தஞ்சம் போட அந்த ஒதுங்குறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போகிறாங்க. ஒதுங்குறதுக்காக அந்த சூறாவளி காற்றுலேருந்து ஒதுங்குறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போகும்போது மூணு பேர் குகைக்குள்ளே உள்ளே போயிருந்தாங்க. போன பிறகு ஒரு பெரிய பாறை, பெரிய பாறாங்கல் வந்து உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை கரெக்டாக அடைச்சிருது. குகையினுடைய வாசலை அந்த பாறாங்கல் அடைச்ச பிறகு மூன்று பேரும் தள்ளி தள்ளி பார்க்குறாங்க. அந்த பாறையை தள்ளி பார்க்குறாங்க. எவ்வளோ முயற்சி செஞ்சும் அந்த பாறையை தள்ளு தள்ள முடியலை, அந்த பாறையை தள்ள முடியலை. அப்போ அதில் மூணு பேரும் சொல்கிற முடிவு எடுக்கிறாங்க, நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய சோதனை தான், நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய சோதனை தான். நம்ம அல்லாட்ட மூணு வாரம் துவா செய்வோம், அல்லாட்ட மூணு வாரம் துவா செய்யும். நம்முடைய வாழ்நாளில் ஏதாச்சும் ஒரு நல்ல அமல் செஞ்சுருப்போம், நம்முடைய வாழ்நாளில் ஏதாச்சும் ஒரு நல்ல அமல் செஞ்சுருப்போம். அதை முன்னிட்டு எல்லாம் இந்த முன்னிட்டு இந்த இந்த சோதனையிலேருந்து எங்களை பாதுகாத்துருன்னு சொல்லி துவா செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த சோதனையிலேருந்து நம்ம பாதுகாப்பு தருவான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துவா செய்ய ஆரம்பிக்க. அதில் முதலாவது நபர் துவா செய்கிறார். அவர் யார் அப்படின்னா, அவர் சொல்கிற, யா அல்லாஹ், நான் ஆடு மேய்க்கக்கூடிய மனிதன். யா அல்லாஹ், நான் ஆடு மேய்க்கக்கூடிய மனிதன். என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, நான் ஆடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்த பிறகு ஆட்டில் பாலை கறந்து முதல்ல நான் கொடுக்கறது யாருக்கு அப்படின்னா, என்னுடைய தாய் தகப்பனுக்கு தான் முதல்ல கொடுப்பேன். பாலை கறப்பேன். பாலை கறந்து முதல்ல நான் உணவாக கொடுக்கறது அந்த பாலை யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னா, என்னுடைய தாய் தகப்பனுக்கு தான் முதல்ல கொடுப்பேன். யாரை விட? என்னுடைய மனைவி மக்களை விட என்னுடைய தாய் தகப்பனுக்கு முதல்ல கொடுப்பேன். இது என்னுடைய பழக்கம், இது என்னுடைய பழக்கம். ஒரு நாள் நான் ஆடை மேய்ச்சிட்டு லேட் ஆகிட்டு, மேய்ச்சிட்டு வரும்பொழுது ரொம்ப தாமதமாயிட்டு நேரமாயிட்டு, அதனால் நான் என்ன செஞ்சேன், பாலை கறந்துட்டு வீட்டுக்கு வந்தால் என்னுடைய தாய் தகப்பன் தூங்கிட்டாங்க. இது எங்களுடைய அத்தா அம்மாவும் தூங்கிட்டாங்க. எழுப்புறதுக்கு மனசு வரல. அத்தா அம்மா எந்தி எழுப்பி பாலை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல. ஆனால் என் தாய் தகப்பனுடைய மடியில் பக்கத்து அந்த இடத்துல கீழே உட்காந்துட்டேன். உட்கார்ந்தா என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள்லாம் பசியில் காலுக்கு அடியில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய பிள்ளைகள்லாம் பசியில் அழுகுது, அத்தா பாலை கொடு பாலை கொடுன்னு சொல்லி பசியில் அழுகுது. ஆனால் எனக்கு கொடுக்க மனசு வரல. காரணம், என்னுடைய தாய் தகப்பனுக்கு கொடுத்த பிறகு தான் உங்களுக்கெல்லாம் தருவேன்னு சொல்லி உறுதியாக இருந்தேன். அதுக்கடுத்து தாய் தகப்பனை எந்திரிச்ச பிறகு, தாய் தகப்பனுக்கு கொடுத்த பிறகு தான் என்னுடைய மனைவி மக்களுக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பாலை கொடுத்தேன். இது உனக்காக செஞ்சியா அல்லாஹ். இந்த தாய் தகப்பனுக்கு முன்னுரி முன் தாய் தகப்பனுக்கு கண்ணியம் செய்தது உனக்காக செஞ்சியா அல்லாஹ். இந்த காரியத்தை நீ பொருந்தி கொண்டால், என் தாய் தகப்பனை கண்ணியப்படுத்தினதை நீ பொருந்தி கொண்டால் இந்த பாறையை அகற்றுவாயாக அப்படின்னு சொல்லி முதலாவது நபர் துவா செய்கிறார். முதலாவது நபர் துவா செஞ்சால் அந்த பாறை கொஞ்சம் அகருது, அதாவது வெளிச்சம் உள்ள தெரியுற மாதிரி அந்த பாறை கொஞ்சம் நகருது. நகர்ந்த பிறகு ரெண்டாவது நபர் துவா செய்கிறார். ரெண்டாவது நபர் துவாச்சர். எப்படி துவாச்சராருந்தா, யா அல்லாஹ், எனக்கு பிடித்தமான ஒரு பெண்மணி, அந்த உறவுக்கார பெண்மணி, எனக்கு பிடித்தமான ஒரு உறவுக்கார பெண்மணி இருந்தால் அந்த பெண்ணை நான் அடைந்து கொள்ளணும், அந்த பெண்ணை எப்படியாச்சும் அடைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்டு அந்த பெண்ணிட்ட கேட்கும்பொழுது அந்த பெண்மணி சொன்னால், நூறு தீனார் கொடு, நூறு தீனார் கொடுத்தா என்னிடத்தில் நீ சந்தோஷமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்லும் பொழுது இவர் என்ன செய்கிறார், நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நூறு தீனார் கொண்டு வர்றார். அந்த பெண்மணிட்ட கொண்டுட்டு வந்து அந்த பெண்ணை தொடும் பொழுது அந்த பெண் சொல்லி, இத்தகுல்லா, நீ அல்லாஹ் பயந்துக்கோ, இத்தகுல்லா, நீ அல்லாஹ் பயந்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன செஞ்சேன், அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ் உன்னுடைய இறைச்சத்தினால உன்னை பயந்து அந்த நூறு தீனார் அப்படி போட்டுட்டு ஓடிட்டேன். அந்த பெண்ணை தொடும்பொழுது அந்த பெண் சொல்லிச்சு, இத்தகுல்லா, நீ அல்லாஹ் பயந்துக்கோ, அப்படின்னு சொன்ன உடனே நான் அந்த நூறு தீனார் அப்படி போட்டுட்டு ஓடி போயிட்டேன். எல்லாம் இது உனக்கு உன்னுடைய இறைச்சத்தின் காரணமாக அந்த தப்பு செய்யாமல் நான் ஓடிட்டேன், இதை நீ பொருந்திக்கிட்டீங்கன்னா இந்த பாறையை அகற்றுவாயான்னு சொல்லி அந்த நபர் துவா செய்யும் பொழுது மறுபடியும் இந்த பாறையை அகன்றது. மூன்றாவது நபர் எப்படி துவா செய்கிறான்டா, யா அல்லாஹ் என்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, என்னோட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, அதில் ஒருத்தர் ஒரு சில தீனாருக்காக ஒரு சில திருகத்துக்காக என்கிட்ட வேலை செஞ்சார். வேலை செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்காமல் போயிட்டார். ஒருத்தர் வேலை செஞ்சார், வேலை செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்காமல் போயிட்டாரு. அவருடைய சம்பளத்தை நான் என்ன செஞ்சேன், அவருடைய பணத்தை நான் என்ன செஞ்சேன்டா மறுபடியும் விவசாயத்தில் வியாபாரத்தில் போட்டேன். அவருடைய சம்பளத்தை வியாபாரத்தில் விவசாயத்தில் மறுபடியும் போட்டேன். போட்டால் அது பெருக ஆரம்பிச்சிரு. பல வருஷமாக அவர் வரல, பெருக ஆரம்பிச்சு விவசாயம் செழிப்பாயிட்டு ஆட்டு மந்தையாயிட்டு ஆட்டு மந்தை மாட்டு மந்தையாயிட்டு நல்லா பெருகிட்டு அவருடைய செல்வத்தை கொண்டு பெரிய செல்வமாயிட்டு ஒரு நாள் வந்தார். என்னுடைய கூலியை கொடுங்க, என்னுடைய சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி அவர் வந்தார். வந்து கேட்கும்பொழுது நான் சொன்னேன், இந்த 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 ஆட்டு மந்தையெல்லாம் உன்னுடைய தான், இந்த மாட்டு மந்தையெல்லாம் உன்னுடைய தான், இது பூரா பற்றிட்டு போ அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்லி, என்னை கேலி செய்யாதீங்க, என்னைய கேலி செய்யாதீங்கடா. நான் சொன்னேன், இது உன்னுடைய பொருளால் உருவாக்கப்பட்டது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ அல்லாவுக்காக அப்படின்னு சொன்னேன். எல்லாம் நீ இதை பொருந்திக்கிட்டீங்களா, உனக்காக நியாயமான வியாபாரம் செஞ்சேன், இதை நீ பொருந்திக்கிட்டீண்டா, இந்த பாறையை அகற்றுவாயான்னு சொல்லி துவா செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பாறை அகன்றது, அவர்கள் வெளிவந்தார்கள் என்பதாக ஹதீஸில் வரலாறுல பார்க்க. இதுலேருந்து நாம் புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, நம்ம என்னுடைய உன்னுடைய வாழ்நாள் ஏதாச்சும் நல்ல மழை செஞ்சிருப்போம், அந்த நல்ல மழை கொண்டு முன்னிட்டு யாரெல்லாம் இது உனக்காக செஞ்சேன், யாரெல்லாம் உனக்காக தொழுதேன், யாரெல்லாம் உனக்காக தான தர்மம் செஞ்சேன், உனக்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நம்ம நல்ல மலைகளை கொண்டு நம்ம துவா செய்கிறோம். நல்ல மலை முன்னிட்டு நம்ம துவா செய்யும் பொழுது அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான் என்பதாக ஹதீஸில் பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம என் முக்கிய துவாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான, நம்ம எந்த சூழ்நிலையும் துவா விட்டு நிரா நிராசை அடைஞ்சோம், அல்லாஹ் கேட்குறான்னு தரமாடுக்கான, அல்லாஹ் கேட்குறான தரமாடுக்கான்னு சொல்லி எந்த சூழ்நிலையும் சோர்வடைஞ்சிடக்கூடாது. அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். துவா கேட்கும்பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் நமக்கு தெரிஞ்ச நபர்கள் நண்பர்கள் இருக்கலாம், உறவுக்காரங்க இருக்கலாம். போய் கேட்குறோம், கடன் போய் கேட்குறோம், பத்தாயிரம் ரூபா கொடு, ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுன்னு சொல்லி கேட்டால் உறவுக்காரங்க ஒரு தடவை தருவாங்க, தெரிஞ்சவங்க ரெண்டு தடவை மூணு தடவை தருவாங்க. அடுத்து போய் கேட்கும் பொழுது மூஞ்சி சுளிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் திரும்ப திரும்ப வந்து கேட்குறான், திரும்ப திரும்ப வந்து கேட்குறான்னு சொல்லி மூஞ்சி சுளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அல்லாஹ் அப்படி கிடையாது, எத்தனை தடவை கேட்டாலும் சரி அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தர. அதே மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை எப்படிப்பட்ட கதைன்னா, ஒரு கடு கஷ்டப்படக்கூடிய ஒரு விவசாயி, ஒரு கஷ்டப்படக்கூடிய வேறு விவசாயி காட்டு வழியாக நடந்து போகிறாரு. காட்டு வழியாக நடந்து போகக்கூடிய அந்த நேரத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, உனக்கு ஒரே ஒரு வரம் தரேன், உனக்கு ஒரே ஒரு வரம் தரேன், அந்த ஒரு வரத்தை வச்சு நீ என்ன கேட்டாலும் உனக்கு தரேன், ஒரே ஒரு வரம், ஆனால் ஒன்றே ஒரே ஒரு தேவையை தான் நிறைவேற்றுவேன், என்ன வேணும் கேளு, என்ன வேணால் கேளுன்னு சொல்லி அந்த கஷ்டப்படக்கூடிய மனிதர்கிட்ட கேட்கும் பொழுது அந்த கஷ்டப்படக்கூடிய மனிதர் சொன்னால், நான் என் வீட்டில் போய் கேட்டு வந்து சொல்கிறேன், என்னுடைய வீட்டில் கேட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லி மனைவிட்டு போகிறார். வீட்டில் மனைவிட்டு போகிறாரு, எனக்கு ஒரே ஒரு வரம் இருக்குது, எனக்கு ஒரே ஒரு வரம் இருக்குது, அந்த ஒரு வரத்தை வச்சு நான் என்ன கேட்டாலும் கிடைக்கும், எதை கேட்கறது, ஏதாச்சும் ஒரு தேவை தான் கேட்க முடியும், எதை கேட்கறதுன்னு சொல்லி மனைவிட்ட கேட்கும்பொழுது மனைவி சொல்கிறாங்க, எங்க நமக்கு திருமணமாகி பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு, நமக்கு திருமணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால அந்த ஒரு வரத்தை வச்சு குழந்தை பாக்கியத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. ஒரே ஒரு வரம் மனைவி சொல்கிறாங்க, அந்த ஒரு வரத்தை வச்சு குழந்தை பாக்கியத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. அந்த மனிதர் என்ன செய்கிறாரு, அம்மாட்ட போகிறார். அம்மா எனக்கு ஒரே ஒரு வரம் இருக்குது, அந்த ஒரு வரத்தை வச்சு நான் எதை கேட்கறது அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, எப்பா நான் உன்னைய பெத்தெடுத்ததுலேருந்து, உன்னைய நான் பெத்ததுலேருந்து நீ வெள்ளையாக இருப்பியா கருப்பாக இருப்பியா தெரியாது, உன்னைய நான் பார்த்தது கிடையாது. காரணம் எனக்கு கண் இல்லை, எனக்கு கண் இல்லை, அதனால் நீ எப்படி இருப்பேன்னு பார்க்கணும், அதனால் எனக்கு கண்ணை கேளு, அந்த ஒரு வரத்தை வச்சு எனக்கு கண்ணை கேளுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ அத்தாட்ட போகிறார். அத்தாட்ட போய் கேட்குறாரு, இப்போம்லாம் கண்ணெல்லாம் வேணாம்ப்பா, அம்மாவுக்கு வயசாயிட்டு கண்ணெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி அம்மா அத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிறதுக்கு நிம்மதியான ஒரு வீடு இல்லை, இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு வீடு இல்லை, அந்த ஒரு வரத்தை வச்சு வீட்டை கேளு. மனைவி சொல்கிறாங்க, பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு கல்யாணம் முடிஞ்சு இன்னமும் குழந்தை இல்லைன்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்க, எனக்கு பார்க்கறதுக்கு கண் இல்லை, கண்ணை கேளுங்கிறாங்க. அத்தான் சொல்கிறாங்க, நமக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, வீட்டை கேளுன்னு சொல்ல வரம் ஒன்று, ஆனால் தேவை மூணு. இவர் என்ன செய்றாரு, சிந்திச்சுக்கிட்டே போகிறார். சிந்திச்சுட்டு போய் அந்த மனிதர்கிட்ட சொல்கிறார், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், எனக்கு ஒரே ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, மூணாவது மாடியில் இருக்கக்கூடிய என்னுடைய தாயும் தகப்பனும், மூணாவது மாடியில் இருக்கக்கூடிய என்னுடைய தாயும் தகப்பனும் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குழந்தையை பார்க்கணும். மூணாவது மாடியில் இருக்கக்கூடிய என்னுடைய தாயும் தகப்பனும் கீழே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குழந்தையை பார்க்கணும், அது நான் இங்கேருந்து பார்க்கணும். இதே என்னுடைய தேவை, ஒரே ஒரு ஒரே ஒரு ஆசை. மூணாவது மாடியில் இருக்கிற என்னுடைய தாயும் தகப்பனும் கீழே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய குழந்தையை பார்க்கணும், அது நான் இங்கேருந்து பார்க்கணும். இந்த ஆசை மட்டும் நிறைவேறினா போதும் அப்படி மாதிரி அவருடைய ஒரு வரத்தை கொண்டு மூணு தேவை நிறைவேறும், அவர் காமிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. மனைவி கேட்ட குழந்தை கிடச்சிட்டு, அதே மாதிரி அம்மா கேட்ட கண்ணு கிடச்சிட்டு, அத்தா கேட்ட மூணு மாடி வீடு கிடச்சிட்டு என்பதாக இந்த கதையில் சுருக்கமாக சொல்லி. இதே மாதிரி அல்லா தாலா நமக்கு கொடுத்த ஒரு வரம் தான் துவா. நம்முடைய துவாவில் எவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டே இருக்க அல்லாட்ட அல்லாஹ் வந்து கஞ்சனே கிடையாது. எவ்வளோ தேவைகளாக இருக்கட்டும் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க அல்லா தாலா சந்தோஷப்படுகிறான், நிச்சயமாக நம்முடைய துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வான் என்பதாக ஹதீஸில் பார்க்க. அதே மாதிரி இந்த வரம் மாதிரி ஒரு துவா அப்படின்னா ஒரு துவா நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு துவா தான், நமக்கெல்லாம் தெரியும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வக்கினா அதாபன்னா. இந்த ஒரு வரி தான். இந்த ஒரு வரியில் எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னா நம்ம இந்த அர்த்தம் என்னென்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா, எல்லாம் இந்த உலகத்தில் இந்த துனியாவில் எங்களுக்கு நல்லதே கொடு, இந்த துனியாவில் எங்களுக்கு நல்லதே கொடுண்டா எல்லாம் நல்லது இதுக்குள்ளே அடங்கிரும். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல வியாபாரம், நல்ல தொழில், இப்படி எதுவெல்லாம் நல்லது நம்ம ஆசைப்படுதோமோ அந்த நல்லதெல்லாம் இந்த ஒரு துவாவில் ஒரு வரியில் அடங்கிரும். அதே மாதிரி வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, எல்லாம் மறு உலகத்திலும் எங்களுக்கு நல்லதே கொடு, அல்லாஹ் மறு உலகத்தில் எங்களுக்கு நல்லதே கொண்டா மறுமையில் என்னென்ன கேள்வி எனக்கு இருக்கோ என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நல்லதே கொடு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொண்டது. வக்கீனா அதா பண்ணார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துக்கொள் என்பதாக இந்த துவாவினுடைய அர்த்தம். இந்த துவாவில் எல்லா தேவையும் அடங்கிரும், இந்த துனியாவுடைய எல்லா தேவையும் அடங்கிரும், மறுமை நாளில் உள்ள எல்லா தேவையும். அப்படி அப்படிப்பட்ட ஒரு துவா தான் ரப்பனா ஆத்தினா. நம்ம அதிகமாக கேட்கணும். அல்லாட்ட நம்ம துவா செஞ்சால் நிச்சயமாக அங்கீகரிப்பான். நிறைய பேர் சொல்கிறது துவா பல வருஷமாக கேட்குறேன், ஆனால் துவா அங்கீகரிக்க மாட்டேங்கான், அல்லாஹ் தேவைகளை நிவர்த்தி செய்ய மாட்டோமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம துவா செய்கிறோம்டா ஒன்று கேட்டதை அல்லாஹ் அப்படி கொடுப்பான், கேட்டதை அப்படி கொடுப்பான். ஒரு தேவையை கேட்குறோம், அந்த தேவையை நிறைவேற்றி வைப்பான். அல்லது கேட்டதுக்கு பகரமாக வேறு ஏதாச்சும் ஒரு தேவைகளை நிறைவேற்றி வைப்பான், அல்லது நாளை மறுமையில் அந்த தேவைகளை நிறைவேற்றி வைப்பான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கருத்தாக. நம்முடைய துவா செய்யும் பொழுது அது ஒரு இபாதத்தை எப்படி தொழுகிறோமோ, நோன்பு வைக்கிறோமோ, அது எப்படி ஒரு இபாதத்தோ வணக்கமோ, அதே போன்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறதும் ஒரு இபாதத்து. அது மூலியமாக அல்லாஹ் பல்வேறு சிறப்புகளையும் நன்மைகளை வைத்திருக்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நாட்டங்களையும் நிறைவேற்றி வைப்பாக. நம்முடைய தேவைகள் அதிகம் அதிகமாக அவனிடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கியல் புரிவானாக. நம் அனைவருக்கும் கடனில்லாத வாழ்வையும் கடனில்லாத மரணத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.